அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மேசராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசாரமாக மிதுன மனையில் இருந்து கடக மனைக்கு பெயர்ச்சியாகும் இந்த குரு பகவான் 24 நாட்கள் உச்சபட்ச மகிழ்ச்சியோடு உள்நுழைந்து, ஒரு டிகிரி கூட கிடையாது, 56 வினாடி மட்டும்தான் உள்ள வரார். உள்ள வந்துட்டு 24 நாட்கள் கழித்து வக்ரத்துடன் மீண்டும் மிதுனமனைக்கே திரும்புகிறார். இந்த 48 நாட்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை இந்த குரு பகவான் அருளுவார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மேச ராசி மேஷ லக்னத்துக்கு பார்க்க போறோம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சம்பவங்கள் என்ன நடக்கணும் இன்னைக்கு அப்படின்ற அளவுக்கு அந்த வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்வது அந்த கிரகம்தான். உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்றாக இருந்துவிடும் பட்சத்தில், நன்மையை அருளக்கூடிய நிலையில் அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில், இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய அதீத நற்பலன்கள் அனைத்துமே அப்படியே கிடைச்சிரும். சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு சுபத்துவத்தை இழந்து பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் விளையக்கூடிய பலன்கள் அனைத்தும் தீமைகளாகவே முடிந்துவிடும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரியா? அப்போ எது முக்கியம் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா சொந்த ஜாதகத்துல எந்த கிரகம் தசை நடத்துங்கிறது தான் முக்கியம். அதன் அதிதேவதையை நீங்கள் சப்போஸ் நலமிழந்து அந்த கிரகம் தசை நடத்தும் பட்சத்தில் அதன் அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் உங்களுக்கு துன்பமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். 3 தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் வந்துருச்சா? இனிமேல் இதை கண்ட்ரோல் பண்றப்பா, சுபா சுபா வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த குரு பகவானோட சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, அவர் வந்து இயற்கை சுபர் அப்படின்ற பட்டம் அவருக்கு உண்டு. ஆகச்சிறந்த சுபர் அப்படிங்கிறத ஒத்துக்கலாம், ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோச்சாரத்தில் வரக்கூடியவர் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் சரி, அவர் வந்து சுபத்துவமாக, அவருடைய பார்வை வந்து சுபத்துவமாக செயல்படும். ஆனால் இருக்கும் இடம் பால்படும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இருக்கும் இடம் ஒரு இரிட்டேஷன் வந்து உருவாக்கும் அந்த இடத்த. சொந்த ஜாதகத்தில் குரு உட்கார்ந்துருக்கிற இடமே எப்பயுமே எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எத்தனை பேர் கூட சேர்ந்து உட்காந்துருந்தாலும் சரி, ஓகேவா? அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கும் இடம் அடி வாங்கும், பார்க்கும் பார்வை சுபத்துவம் பெறும், விருத்தியாகும் என்பதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் வீட்டிலேருந்து 4ஆம் வீட்டில் இறங்குறாரு 48 நாளைக்கு இந்த மேஷத்துக்கு. அப்போ உள்ளே வரும்போது உச்ச சந்தோஷத்தோட உள்ளே வராரு. வெளியில் போகும்பொழுது வக்கரமாகி ரிவர்ஸில் போகிறாரு. அப்போது அந்த உச்சத்தன்மையை இழந்து நீச்சத்தன்மைக்கு மாறுறாரு. ஆனால் பார்வை பலன் ஒன்னே தான். எந்த சூழ்நிலையிலும் குரு பார்வை அப்படிங்கிறது ஆகச்சிறந்த சுபத்துவம். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அங்கே யாரும் இந்த 48 நாளைக்கும் சரி, ஒரு வருஷம் வரைக்குமே சரி, இன்னும் ஒரு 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 10 மாதம் வரைக்கும் 8 மாதம் வரைக்குமே சரி, அந்த இடத்துல வந்து யாரும் அவ்வளோ சாதாரணமாக கிராஸ் பண்ண மாட்டாங்க சந்திரனை தவிர. அப்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அவர் வந்து ஐரு அப்படின்றாங்க. யார? குரு பகவானை வந்து ஐரு அப்படின்றாங்க. சிவனுக்கு மந்திரி, அது வேற விஷயம். ஆனால் இந்த குரு பகவான் வந்து அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த ஒன்றுன்னா அப்படி அருளப்படுகிறது. அப்போது அவர் வந்து தனிச்சு தான் இருக்கார். இந்த 48 நாளில் என்ன நடக்கும்? அப்பப்போ அப்பப்போ இந்த சந்திரன் மட்டும் ஒரு டைம் ரெண்டு டைம் இந்த மாதிரி வந்து போகலாம் அந்த இடத்துல. அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். ஆனால் அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு. இதுவும் அங்கே வந்து வேலை செய்யுது. அப்போது 4ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு ஆகச்சிறந்த முறையில் பார்வை பலன்கள் அருமையாக கிடைச்சிரும். 4ஆம் இடம் அடி வாங்கும். அது வந்து பாதக பலனை நம்ம வந்து கடைசியில் பார்ப்போம். அப்போது தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே இப்போ சொல்ல போகிற பலன் எல்லாமே நடந்துரும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ பலனுக்குள்ள போலாமா? இந்த மேஷ ராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசாரமாக பயிற்சியாகும் குரு பகவான் 18/10/2025 முதல் எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, தன்னுடைய பலம் பெற்ற பார்வை 9வது பார்வையால் என்ன பண்றாரு? 4ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை வந்து பார்வையிடுகிறார். 12ஆம் இடத்தை உங்கள் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய அந்த ஐயன சயன போகஸ்தானம், போகம் அப்படிங்கிறது தான் வந்து விரயம். அப்போ அந்த விரயஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிட்டு பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். ரொம்ப நல்ல விஷயம். அந்த 12ஆம் இடம் சுபத்துவமாகுது. இந்த 12ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சிருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய மனவேதனைகள் சந்திச்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த 12ஆம் இடம் ஒரு நிவர்த்தி அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அந்த நிவர்த்தி எப்படிப்பட்ட நிவர்த்தி? பர்மனண்டாக திரும்ப வராதது. அந்த அளவுக்கு அந்த ஒரு நிவர்த்தி ஸ்தானம் வந்து அந்த 12ஆம் இடம். அப்போது கடன் இருந்தால் கடன் அடைஞ்சு போயிடும். கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது குமாரசாமியம் நூல் அந்த 12ஆம் இடத்தை. அப்போது அந்த இடம் வந்து கடன் வந்து பர்மனண்ட்டாக சுத்தமாக ஒழிச்சு கட்டுறதுக்கு என்ன வழியோ அந்த 48 நாளில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் கடன் தொல்லையில் அவதிப்பட்டுருக்கீங்களோ அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போவோம். தசா நடத்துகிற கிரகம் நன்மையாக இருந்தால் போதும். அதே மாதிரி நீடித்த மன துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள் இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு போவோம், பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போவோம். நிரந்தரமான ஒரு தீர்வு கொடுத்துட்டு தான் அது நகரும். அது தீர்றதுக்கு என்ன வழியோ அதை உண்டு பண்ணிட்டு போகும் அந்த 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடம் ஏகம் வளர்த்தல், குண்டம் வளர்த்தல் அப்படிங்கிறது உத்தரகாலாமிர்தம். அப்போ என்ன சொல்லுது? அப்போ அந்த 12ஆம் இடத்துல இந்த புது வீடு கட்டி இந்த நல்லா எண்ணி பாருங்க, அந்த 4ஆம் இடத்துல இருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக 9ஆம் இடமா வரும் இது. அப்போ வீடு கட்டுறதுக்கு வழிவிடும், வீடு கட்டுறதுக்கு வழிவிடும். அங்கே பார்வை போகுது, 4ஆம் இடத்துல நிற்குது, வீடு கட்டுறதுக்கு வழிவிடும். அதே மாதிரி அந்த 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்தோட அந்த வீடு கட்டுறது மட்டும் இல்லை, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, தாய்க்கு நோய் தீரல், ஹாஸ்பிட்டல் மூலிமா வந்து நோய் தீர்றது, இது எல்லாமே உண்டு அந்த இடம். உங்களுக்கும் சரி, மருத்துவமனை மூலம் ஏதாவது நோய்கள் தீர வேண்டும் என்றால் இப்போ வழிவிட்டுரும், அருமையாக இருக்கும், அழகாக வெளியில் வருவீங்க. மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு வெளியில் வருவீங்க. மருத்துவமனை மூலம் தீர்த்து கொள்ளும் சகல விதமான நோய்களுக்கும் அருமையான மருத்துவம் கிடைப்பதற்கு இந்த குரு பகவான் வழிவகை செய்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த 12ஆம் இடம் ஒரு தொழில், ரெண்டு தொழில், அந்த ரெண்டு தொழிலை விட்டு 3 4 5 தொழிலெல்லாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, பெரிய ஜாம்பவான்கள். அவங்களுக்கு எல்லாம் பயங்கர சுபத்துவம் அடையும் அந்த தொழில் எல்லாமே. வீட்டில் உக்காந்துக்கிட்டே அத்தனை இடமும் வந்து சுற்றி வந்துடுவீங்க ஃபோன்லேயே. மிக உயரிய வளர்ச்சி பல தொழில் புரிபவர்களுக்கு நிச்சயம் அருளப்படுகிறது. அப்புறம் இந்த 12ஆம் இடத்தை என்ன சொல்றாருன்னா புலிப்பாணி, பூமியை வலம் வருதல் அப்படின்றார். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த தொழில், வியாபாரம், வாணிபம், இது மூணு ஒன்று தான், பட் இருந்தாலும் சொல்லலாம். தொழில், வியாபாரம், வாணிபம், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாட்டு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாட்டில் வெளிநாடு டாலர் சம்பாத்தியம், இந்த மாதிரி உங்களுடைய சகலவிதமான வெளிநாட்டு தொடர்புகள், பரிவர்த்தனைகள், கல்வி முதற்கொண்டு அதனுடைய தடைகள் உடைபட்டு நன்மை உண்டாகும். கோச்சார குரு பகவான் எப்பயுமே நல்லவர் தான், சுபத்துவமான பார்வை தான்.
அப்புறம் இந்த வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்கள் சார்ந்தில் அங்கேயே போய் நிரந்தரமாக தங்கி வேலை செய்கிறது, பர்மனண்ட்டாக அங்கேயே தங்கிக்கிறது. இந்த கிரீன் கார்டும்பாங்க, அப்புறம் இன்னென்னவோ சொல்கிறாங்க இல்லையா, பர்மனண்ட்டாக தங்கிறதுக்கு வெளிநாடு வெளிமாநிலத்தில் தூர ஊர்களில். அப்போது அதுக்கு ஏதாவது பேப்பர் சிக்கல், பேப்பர் ஒர்க்ஸில் சிக்கல் இருந்தால் கூட அது கூட உடஞ்சி போயிடும், அழகாக நிவர்த்தி ஆகும், அழகாக நீங்கள் நினச்சது நடந்தேறும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த 12ஆம் இடம் வந்து ஒரு திருமண தடை அந்த இடத்துல உண்டு. அப்போது இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தடை இருக்கும் பட்சத்தில் அதுவும் உடைப்பட்டு நன்மை உண்டாகும். 12ஆம் இடம் அப்பேற்பட்ட இடம். அப்புறம் நீண்ட தூர பிரயாணங்கள், பக்தி மார்க்க பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், சேது குளியல், இது எல்லாமே சிறக்கும், மிக மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இது வந்து அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போவோம். 48 நாளில் பயணம் பண்ணாலும் பண்ணுவீங்க, இல்லைன்னா அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போவோம், போகிறதுக்கு ஒரு அச்சாரம் போட்டுட்டு போவோம். அந்த 9ஆம் இடம் மிக பலமான பார்வை. 5 விட 7 பெருசு, 7 விட 9 பெருசுன்னா அப்படிங்கிற பட்சத்தில் மிக பலமான பார்வை அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ அந்த 12ஆம் இடம் இவ்வளவு சுபத்துவமான விஷயத்தை வந்து கொடுக்குது. ஹாஸ்பிட்டல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துவமாகவும், ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் சுபத்துவமாகவும், நீண்ட நாட்களாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் இதை சரி பண்ணிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாமே அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குது. சரிப்பா, அடுத்து 7வது பார்வை. அந்த 7வது பார்வை என்ன பண்ணுதுன்னா 10ஆம் இடத்தை வந்து பார்க்குது. 10ஆம் இடம் என்ன? கர்மஸ்தானம். கர்மஸ்தானம். அந்த இடம் உச்சிஸ்தானம், புகழ்ஸ்தானம். அந்த இடம் அந்தஸ்து, புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை அதுக்குள்ளே இருக்கு. தொழில் இருக்கு, வேலையும் கூட சில பேருக்கு இருக்கு, அது வேற விதமா செயல்படணும். அப்போ இது எல்லாமே சிறக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் அதிகமாகும். யாராவது குழந்தைங்களை வந்து தத்தெடுக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவான் பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம். குழந்தை இல்லாமல் தத்தெடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் ஒரு அச்சாரம் போட்டுட்டு தான் போகுது. நல்ல முறையில் நீண்ட நாளைய கனவு வந்து நிறைவேறும். மிகப்பெரிய வெற்றி இந்த 10ஆம் இடம். அப்போ செய்கின்ற காரியங்களில் ஒரு அப்ரிசியேஷன், வெற்றி, உச்சத்தை தொடுதல் நிச்சயமாக நடக்கும். நீங்க எந்த காரியத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் அது ஒரு உச்சமான ஒரு விஷயமா மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் லாபத்தை நோக்கி திரும்பும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும், அது பலிதமாகும். யார் யாருக்கெல்லாம் உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி கிடைக்காம இருக்கிறீங்களோ அவங்களுக்கும் அது வந்து கிடைக்கும். ஆகச்சிறந்த துறவரம், கர்மா சார்ந்த விஷயத்துல துறவரமும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப மெடிடேஷன் மிகச்சிறந்த முறையில முன்னேற்றம் கிடைக்கும். மெடிடேஷன்ல 12ஆம் இடமும் அப்படிதான், தியானம் செய்தலில் மிகச்சிறந்த முன்னேற்றம் வந்து கிடைச்சிடும்.
நீ என்னவா இருக்கணும், உனக்கு எந்த விஷயத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. செய்கின்ற வேலையாலும் செய்கின்ற தொழிலால் மட்டும்தான் ஒருத்தனுக்கு புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அந்தஸ்து, ஒரு அப்ரிசியேஷன், ஒரு இடம் உனக்கானது அப்படின்ற இடம் வந்து அங்கதான் இருக்கு. அப்போ இதெல்லாமே சுபத்துவமாக மாறும். அப்போ இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் வந்து பாதம். அப்போ பாதம் சார்ந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். அதுக்கு மேலே முட்டி வந்து முட்டி வலி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் வழிவிடும். பாரம்பரிய வைத்தியத்தின் மூலம் அதுவும் வந்து நிச்சயமாக குணமாகும். முட்டி வலி, முட்டி சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து உங்களை விட்டு அகலும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது மிகச்சிறந்த தொழில் ஸ்தானம் வந்து வலுப்பெறுகிறது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயரும். வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து ஊதிய உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நல்ல உயரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். அப்புறம் என்ன பண்றாரு, உங்களுடைய லக்னாதிபதியோட இன்னொரு வீடாகிய 8ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இவர் யார் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்போ இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்கள் தந்தை பெருத்த ஆதரவு வந்து கொடுப்பார். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் சரி, வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்களுக்கும் சரி, உங்கள் தந்தை மிகப்பெரிய ஒரு உயரிய ஒரு உதவியை வந்து அருள்வதற்காக காத்திருக்கிறார் இந்த 48 நாட்களில் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். மேலும் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு பெரிய நீங்கள் கேட்ட உதவி எல்லாமே அவர்கிட்ட இருந்து கிடைக்கும். தந்தையை பற்றிய தெரியாத விஷயங்கள், ரகசியங்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும். திடீர் அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுதல் இதுவும் வந்து நடக்கும். மர்மஸ்தான நோய்கள், மர்ம நோய்கள் உங்களை விட்டு அகலும். இந்த லைஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா போராடி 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 நிறைய கேள்விகளை வச்சிருப்பீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம் இந்த 48 நாளில் உடஞ்சி உங்களுக்கு தெரிய வரும். தொழிலையும் சரி, 2-3 தொழிலை செய்பவர்களும் சரி, வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்களில் போய் வேலை செய்கிறவனும் சரி, தொழில் செய்கிறவனும் சரி, ஆகச்சிறந்த நுணுக்கங்கள், இதுவரை தெரியாத நுணுக்கங்களை அறிந்து புரிந்து அதை உட்புகுத்தி மிகச்சிறந்த வெற்றியை தொடுவீர்கள். தொழில் ரகசியம் கற்றுக் கொடுக்கப்படும். தூர ஊர்களை பற்றிய ரகசியம், நீங்க ஒரு இடத்துல பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க வெளிநாட்டில் அப்படின்னா அதை பத்தின ஏதாவது மறைச்சு வைக்கப்பட்ட ரகசியமும் உங்களுக்கு தெரிய வரும். அதை பற்றிய ஞானம் அருளப்படும். ஆயுளுக்கு கண்டம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் உங்களை விட்டு அகலும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுதல் இந்த இடத்துல நடக்கும்.
திருடு போன பொருட்கள், தொலைந்த பொருட்கள், ஆவணங்கள், உடைமைகள் மீண்டும் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு லாட்ரி சீட்டில் உழுவுறது, இந்த மாதிரி வந்து திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் உண்டு. உழைக்காத பணம் கொஞ்சம் வரத்துக்கு வேணால் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் அதை வந்து கொடுப்பாரா அப்படின்னா வழிவகை செய்வார். பட் வந்து சுபத்துவமானவர், நியாயமானவர், ஒழுக்கமானவர் இல்லையா? அது பணத்துக்கும் அவர் தானே. அப்போ 8ஆம் இடம் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அந்த உழைக்காத பணம் கைக்கு வருவதற்கு உண்டு. லஞ்சம் வாங்குறவங்கெல்லாம் பெரிய லஞ்சமெல்லாம் வாங்கிடுவீங்க இந்த மாதிரி நேரத்தில். பெரிய லஞ்சமெல்லாம் வாங்கிடுவீங்க. அதுக்கு தசாபுத்தி தான் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும். ஆனால் இது அதெல்லாம் கூட அந்த பாக்கியெல்லாம் கூட உண்டு. லஞ்சம் வாங்குறது, உழைக்காத பணம், அடுத்தவங்க பணம், இது எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பையும் உங்களுக்கு அருளுகிறது. அப்புறம் இந்த 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம், ஒரு புதையல் கிடைக்கிறது, மிக மறைவு ஸ்தானம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு யாராவது இந்த செய்வினைகள் ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா அது எல்லாம் கூட நிவர்த்தி உண்டு. இந்த இதில் வந்து நிவர்த்தி உண்டு. அதாவது பில்லி, சூனியம், பேய், பிசாசி, மாந்திரிகம், தாந்திரிகம், பாந்திரிகம் எது வந்து உங்கள் மேலே ஏவி விட்டுருந்தாலும் அதுக்கு ஒரு நிவர்த்தி நிச்சயமாக இந்த 48 நாளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தந்தையை பற்றிய ரகசியமும் உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் பரிவர்த்தனையால் ஆகச்சிறந்த நன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகளும் உருவாகும். இழந்தவற்றை, அதை அர்த்தலாபம்னு சொல்லுவாங்க இல்லையா, இழந்தவற்றை மீண்டும் பெறுதல், அடைதல், அது வந்து நடக்கும். இவ்வளவு விஷயங்களை வந்து இந்த குரு பகவான் உங்களுக்காக இந்த மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறார். மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்துட்டாலே இது நடந்துருமா? வாய்ப்பு இல்லை ராசா. சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகம் சுபத்துவமாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ பாதக பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? 3ஆம் வீட்டில் இருக்கிற ஆளு 4ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ வீடு மராமத்து பண்றது, வீடு கட்டுறது, வீடு மராமத்து பண்றது, வீடு கட்டுறது, தசாபுத்தி சரியில்லைனா ஒன்றும் பண்ணாது. தசாபுத்தி சரியில்லைனா இதெல்லாம் எஃபெக்ட் ஆகிடும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இதெல்லாம் என்னன்னே தெரியாது. வீடு கட்டுறது, வீடு மராமத்து பண்ணுறது, வண்டி வாகனம் புதுசாக வாங்குறது, வண்டி வாகனத்தை வந்து ரிப்பேர் பண்ணுறது, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு இரிட்டேஷன், ஒரு சிக்கல், தடைகள், தாமதங்கள் உருவாகும்.
அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அம்மா கிட்ட கவனமாக அவங்கள கண்காணிங்க. அம்மாவை சிறிதளவேனும் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் உடனடி மருத்துவம் மிக அவசியம். உங்களுடைய வித்தைத்தனம் கொஞ்சம் சறுக்கும், எல்லா இடத்துலையும் சறுக்கும். வீட்டு விலங்குகள் உங்களுக்கு ஒத்துழைக்காது. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும். போர் போட்டால் கரெக்டாக போர் போடுற இடத்த நல்ல முறையில் ஒரு முறைக்கு 25 முறை செக் பண்ணி போடுங்க, இல்லைன்னா தண்ணி கிடைக்காது. ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்களால் சிறப்பு இருக்காது, ஒத்துழைக்காது உங்களுக்கு. சொத்து சேர்க்கை இதுலையும் தங்கு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆடை ஆபரணங்கள் அதுலேயும் தங்கு தடைகள் வரும். அசையும் அசையா சொத்துக்கள் அதுலேயும் தங்கு தடைகள் வரும். தலையணை சுகம் கெடும். இவ்வளோ விஷயங்களை வந்து கொடுக்கும் இது வந்து. அப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? தனிச்சு நிற்கிறாரு, அதே மாதிரி இருக்கும் இடத்தை கெடுப்பாரு. இவ்வளவு வந்து அந்த ஒரு பாவத்துவத்துடன் அந்த இருக்கும் இடம் வந்து அடி வாங்கும். ஏன்னா வெயிட்டேஜ் ஓவர். அப்போ ஒரு இரிட்டேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு ஏன்டா போறேன்னு தான் வர மாதிரி இருக்கும். தசாபுத்தி சரியில்லைனா வீட்டுக்கு போயே ஆகணுமா, ஐயா பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு தசாபுத்தி சரியில்லைனாலும் இந்த குரு பகவான் அங்கே உட்காந்துருக்கிறதுனாலும் வந்துடும். நல்லா யோசிச்சு பாருங்க. என் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல குரு உட்காந்துருக்காரோ அந்த இடம் ஒரு கொஷின் மார்க் இருந்துக்கிட்டே இருக்கும் அதில் மட்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம வந்து. இதுல இருந்தெல்லாம் மொத்தமாக வெளியில் வரணும் அப்படின்னா ஒரே விஷயம்தான். குரு பகவானுக்கு கொண்ட கடலையில் வந்து பதார்த்தம் படைச்சு பூஜித்து, யாருக்கு தட்சிணாமூர்த்தி சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலையில் பதார்த்தம் படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். தேவையில்லாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாது. தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவன எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.